இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட்னு போகிறதுக்கு பதிலாக இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா லைஃப்லேயே வந்து இப்படி ஒரு ரெசிபியை வந்து மிஸ் பண்ணிக்கோமேன்னு சொல்லி யோசிக்க வச்ச ஃபர்ஸ்ட் ரெசிபினா அது இந்த ரெசிபின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வெளியே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாக அந்த வாழைக்காய், கடலைப்பருப்பு, பூண்டு, சோம்பு எல்லாம் வெந்து அந்த க்ரன்ச்சினஸோடு அதை நம்ம வந்து பைட் பண்ணும்போது வர டேஸ்ட் இருக்குது பாருங்கள், வார்த்தையே இல்லை சொல்லறதுக்கு. நீங்கள் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Hello friends, welcome to VeedumUnavum channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புத்தம் புதிய சுவையில் எப்படி வந்து வாழைக்காயில் மசால் வடை பண்ணதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி நல்லா உங்களுக்கு மொறு மொறுப்பு கொடுக்கும். அடுத்தது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் குண்டுளுந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு ப்ளஃபினஸ்க்காக இது மூணுக்கும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிருங்க. இது ஊறதுக்குள்ளே நம்ம ஃபைனாக சாப் பண்ணி கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதுக்கு அடுத்தது ஒரு முழுப்பல் பூண்டு தோல் நீக்கிக்கும் எடுக்கலாம், தோல் நீக்காமையும் எடுக்கலாம், அது உங்களோட விருப்பம். நம்ம எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தோல் நீக்கிக்கு ஒரு முழு பல் பூண்டு எடுக்கிறதுக்கும், அது கூடவே வந்து ரெண்டு வெங்காயம் நல்லா சாப் பண்ண வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் ரெண்டு வாழைக்காய் தோல் நீக்கிக்க நல்லா இது மாதிரி நல்லா ஸ்லைசஸ் போட்டுக்கோங்க. மெலிசாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா ப்ளசன்ட்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மளோட பருப்புங்க ஊறிடுச்சான்னு சொல்லி நம்ம செக் பண்ணலாம். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லா பருப்பும் ஊறி வந்துடுச்சு. இது வரைக்கும் நம்ம வீடு உணவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இது மாதிரி புதிய புதிய ரெசிபிஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நம்ம இந்த வாழைக்காய் மசால் வடைக்கு தேவையான காரத்தை சேர்த்துக்கலாம். நம்ம எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் எடுக்கிறதுக்கு காம்புங்களை நீக்கிக்கு மிக்சி கப்பில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் மேலும் மேலும் நிறைய பேருக்கு போய் இந்த வீடியோ போய் சேரும். இந்த வாழைக்காய் மசால் வடைக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். சேர்க்க அது கூடவே நம்ம ஊற வச்சிருக்க கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா எப்படி மசால் வடை கரைப்பீங்களோ அது மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. ஏன்னா வந்து வடை வந்து எண்ணெய் கோர ஆரம்பிச்சிடும். ஸோ முடிஞ்ச அளவு தண்ணி தெளித்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த காலத்தில் தான் வந்து இதை வந்து வாழைக்காய் மசால் வடைன்னு சொல்கிறோம் தவிர்த்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க வாழைக்காய் பஜ்ஜியே. ஏன்னா வந்து அந்த காலத்தில் வாழைக்காய் பஜ்ஜி செய்யணும்னா இதை தான் வந்து செய்வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜினாவே நம்ம எல்லாருக்கும் வந்து ஞாபகம் இருக்குது. இன்ஸ்டண்ட்டாக ஒரு பஜ்ஜி மிக்ஸை எடுக்கிறதுக்கு, இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்றதுக்கு, இன்ஸ்டண்ட்டாக போய் சேர்ந்துடணும். ஸோ இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட்னு போகிறதுக்கு பதிலாக இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம சேர்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சரிசி, அதுக்கு அடுத்தது குண்டுளுந்து, கடலைப்பருப்பு, இது எல்லாமே வந்து ப்ரோட்டீன் ரிச் ஆனது. அது கூடவே வந்து நம்ம பூண்டு சோம்பும் சேர்க்குறோம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் லெவலையும் உங்களுக்கு கம்மி பண்ணும். ஸோ நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணக்கால நம்மளோட கொலஸ்ட்ரால் லெவல் வந்து அந்த அளவு இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சோம்பு வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். இது வரைக்கும் பூண்டு சோம்பு காம்பினேஷன் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் then already நம்ம வீடும் உணவும் சேனலில் பூண்டு சோம்பு வச்சு மூக்கடலை சுண்டல் எப்படி செய்யணும்னு சொல்லி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வேணும்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா பூண்டு சோம்பு காம்பினேஷனில் மூக்கடலை சுண்டல் வந்து வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த வாழைக்காய் மசால் வடைக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூண்டு சோம்பு வந்து இடித்து எடுத்துக்கலாம். பூண்டு சோம்பு வந்து நம்ம இடித்து எடுக்காச்சு. அடுத்தது வந்து நம்ம மாவையும் வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. பார்க்கிங்களா, நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுக்கிறதுக்கும். இப்போ எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம் கடாயில். நம்ம ஆல்ரெடி நம்ம வீடும் உணவு சேனலில் பல வீடியோவில் சொல்லியிருக்க பார்க்கிங்கன்னா நம்ம எடுக்கிற எண்ணெய் வந்து மண்ட்ரா கடலை எண்ணெய் தான். ஏன்னா நம்மளுக்கு எண்ணெய் சக்கினாவே மண்ட்ரா கடலை எண்ணெய் வச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அண்ட் then இடித்து வச்சுருக்க பூண்டு சோம்பு, அண்ட் then கருவேப்பிலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மாவு மிக்ஸ் பண்ணும்போதே அதோட டெக்ஸ்டர் நம்மளுக்கு தெரியும். ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வடையும் வந்து ஹார்டாக வரும். ஸோ அதனால் வந்து தண்ணி வேணும்னா தெளித்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு மிக்ஸ் பண்ணும்போதே ரெண்டு விரல் நடுவில் மாவு வந்து நல்லா வழுக்கின்னு ஓடும். அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வாழைக்காவை இதில் நல்லா ஸ்டஃப் பண்ணி எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கோல்டன் ப்ரௌன் வர அளவு வந்து சுக்கி எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நானும் இது தாங்க இந்த ரெசிபியை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து டேஸ்ட் பண்ணுறேன். எங்கள் பெரியம்மா வந்து இருந்தப்போ அவங்க வந்து செஞ்சு கொடுக்க ரெசிபி தான் இந்த வாழைக்காய் மசால் வடை. ஏன்னா வந்து லைஃப்லேயே வந்து இப்படி ஒரு ரெசிபியை வந்து மிஸ் பண்ணிக்கோமேன்னு சொல்லி யோசிக்க வச்ச ஃபர்ஸ்ட் ரெசிபினா அது இந்த ரெசிபின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வெளியே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாக அந்த வாழைக்காய், கடலைப்பருப்பு, பூண்டு, சோம்பு எல்லாம் வெந்து அந்த க்ரன்ச்சினஸோடு அதை நம்ம வந்து பைட் பண்ணும்போது வர டேஸ்ட் எதுக்கு பாருங்கள், வார்த்தையே இல்லை சொல்லறதுக்கு. நீங்கள் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வந்து இது மேலும் மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then வந்து செஞ்சு பார்க்க எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் எண்ணெயை நல்லா வடிகட்டிக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு சர்வ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை.
வேணும்னா நீங்கள் வந்து தேங்காய் சட்னி, அதுவும் ஒயிட் கலர் பச்சை மிளகா சேர்க்க தேங்காய் சட்னி வேணால் சே தொட்டு சாப்பிட்லாம். பட் ஆனால் இதில் இருக்க காரசாரமே வந்து நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு, வெறுமாவே கூட சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெளியே மொறு மொறுனும், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புடம்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக நல்லா அந்த வாழைக்காய்லாம் வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் கூட எண்ணெயே கோரல. உங்களை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். And then advance happy Pongal to all and thanks for வாட்சிங்.